Today headlines. பாலஸ்தீன மக்களை துரத்தும் துயரம், ராஃபாவிலிருந்து வெளியேறும் அவலம். மாலைத்தீவில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இந்திய படையினர். ராஃபா மீதான தாக்குதலை ஆரம்பித்தது இஸ்ரேல். டொலரின் பெறுமதியில் திடீர் உயர்வு. செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். பலஸ்தீன மக்களை துரத்தும் துயரம், ராஃபாவிலிருந்து வெளியேறும் மக்களின் அவலம். பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்து தங்கியுள்ள ராஃபா நகரிலிருந்து அவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் படைத்துறை அறிவித்துள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த நகர் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்த மறுநாள் இஸ்ரேல் படைத்துறை மேற்கண்ட அறிவிப்பை விடுத்திருந்தது. அல் ரஃபாவின் அல் சவுகா மற்றும் அதனை அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேலிய இராணுவம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. உங்களின் பாதுகாப்பிற்காக சோதனை சாவடிகளுக்கு அருகில் உள்ள மனிதாபிமான பகுதிக்கு உடனடியாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என இஸ்ரேலிய இராணுவத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ரஃபா தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமரிடம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். அதில் ரஃபா மீதான படையெடுப்பை தாம் ஆதரிக்கவில்லை என அவர் தெளிவாக எடுத்துள்ளதா எடுத்துரைத்துள்ளதாக வாஷிங்டன் தெரிவித்துள்ளது. இதேவேளை ரஃபா மீதான தாக்குதலுக்கான இஸ்ரேலின் திட்டம் தொடர்பில் பிரிட்டன் பிரதமர் தனது ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் ரிஷி சுனக் கூறுகையில், அங்கு தஞ்சம் அடைந்துள்ள குடிமக்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது குறித்து இங்கிலாந்து ஆழ்ந்த கவலையில் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பில் இஸ்ரேலுக்கு தனது கவலைகளை வெளிப்படுத்தியதாகவும் காசாவுக்கும் உதவிகளை அனுமதிக்கும் தடையை இடைநிறுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். பிரதமர் நெத்தன்யாகுவிடம் நான் மீண்டும் மீண்டும் அந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாலைத்தீவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இந்திய படையினர். மாலைத்தீவில் நிலை கொண்டிருக்கும் ஐம்பத்தி ஓரு இந்திய படை வீரர்களும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மாலைத்தீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்திய ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதான பேச்சாளர் குறித்த படையினர் நாடு திரும்பியுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். இருப்பினும் மாலைத்தீவில் நிலை கொண்டிருக்கும் இந்திய வீரர்களின் சரியான எண்ணிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அதேவேளை மாலைத்தீவில் உள்ள டோர்னியர் விமானம் மற்றும் உலங்கு வானூர்திகளை நிர்வகிப்பதற்கு இந்தியாவிலிருந்து சிவிலியன் நிபுணர்களை பணியமர்த்துவதற்காக இரண்டு நாடுகளும் இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மாலைத்தீவிலிருந்து இந்திய படையினர் திருப்பி அனுப்பப்பட்டதற்கு காரணம் அந்நாட்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு மூல கல்லாக இருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இதன்படி மாலைத்தீவு ஜனாதிபதியின் வெற்றியை தொடர்ந்து இந்திய படையினரை திருப்ப பெறுமாறு கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ராஃபா மீதான தாக்குதலை ஆரம்பித்தது இஸ்ரேல். ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்துள்ள நிலையில் பலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்துள்ள ரஃபா மீது தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. கிழக்கு ராஃபாவில் ஹமாஸுக்கு எதிராக இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்துவதாக படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் பற்றிய மேலதிக விவரங்களை விரைவில் தருவதாக படைத்தரப்பு உறுதியளித்துள்ளது. ராஃபாவின் கிழக்கு பகுதியில் வான்வழி தாக்குதல்கள் நடப்பதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. போர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் அதிக தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. ராஃபாவில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளிலிருந்து காயங்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொலரின் பெறுமதியில் திடீர் உயர்வு. நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டொலரின் விற்பனை விலை முன்னூற்றி மூணு தசம் ஒரு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி தொண்ணூற்றி மூணு தசம் எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனடிய டொலரின் விலை இருநூற்றி இருபத்தி ரெண்டு தசம் எண்பத்தி ஏழு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி பதிமூணு தசம் ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி முன்னூற்றி இருபத்தி ஏழு தசம் எண்பத்தி ஏழு ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்றி பதினான்கு தசம் அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டெர்லிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு தசம் நான்கு ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி ஏழு தசம் மூணு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.